அல்ஹம்துலில்லாஹ், எங்களுக்கு என்ட்ரி விசா எல்லாம் கிடைச்சிட்டு சுமார் ஒரு 5.5 மணித்தியாலம் எங்களை வெயிட் பண்ணினாங்க. இமிக்ரேஷன் இப்படி போர்டர் கண்ட்ரோல்னு சொல்லி ஏகப்பட்ட கேள்விகள், அது எல்லாத்துக்கும் பதில் சொல்லி விசா கிடச்சி. ஸோ இன்ஷால்லா நாங்கள் போய்த்து கொண்டிருக்கிறோம். போகிற வழியில் இருக்கிற இந்த வீடியோகளை நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். இருக்குது பலஸ்தீன் ஜெருசலத்துக்கு போகிற வழி நிறைய நிறைய செக் பாயிண்ட்டுகள், அதுகளில் வீடியோகள் எடுக்க இயலாது. பலஸ்தீனுக்கான பயணங்கள் யாராவது வர வேண்டும் என்று நினைத்தால் உண்மையிலேயே ஜோர்டான் மூலமாக வருவது மிக பொருத்தமான ஒரு தெரிவாக இருக்கும் என்று நான் கருதுகின்றேன். அதற்குரிய காரணம், ஏதாவது ஒரு நோக்கத்துக்காக இந்த விசா உங்களுக்கு உள் நுழைய விடாமல் ரிஃப்யூஸ் ஆகப்பட்டால் நீங்கள் திரும்பி ஜோர்டானுக்கு சென்று விடலாம். அங்கிருந்து அடுத்த பிளான்களை பண்ணலாம். ஆனால் டெல் அவிவுக்கு வந்து அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டால் நாங்கள் புறப்பட்ட நாட்டுக்கே தான் திரும்பி செல்ல வேண்டும், அல்லது வேறொரு நாட்டுக்கு விசா எடுத்து அல்லது விசா இல்லாத நாடொன்றுக்கு அங்கே சென்று தான் நாங்கள் செல்ல வேண்டும். அதனாலே ஜோர்தான் போர்டருக்கூடாக வருவது மிக சிறப்பானதாக இருக்கும். யாராவது வருவதற்காக நீங்கள் பிளான் பண்ணினீர்கள் என்றால் இரண்டு விடயத்தை கவனத்தில் கொண்டு வர வேண்டும். ஒன்று, விசா சில நேரம் கிடைக்கும், கிடைக்காமலும் இருக்கலாம். கிடைத்தால் என்ன தீர்வு, கிடைக்காவிட்டால் என்ன தீர்வு என்பதை முன்கூட்டியே பிளான் பண்ணி கொண்டு வருவது மிகவும் பொருத்தமாக இருக்கும். தான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து பைத்துல் முகத்தஸா அந்த இடத்துல இருந்து பார்த்த இடம்.
Yes, you have to pray here, you have to come here.
அந்த இடத்துல ஒரு பள்ளிவாசல் இருக்குது. அந்த இடம் இங்கே தூரத்தில் இருந்து இருக்குது. அதுக்கு வேறையா நாங்கள் போகணும். இப்போ போய்கொண்டிருக்கிற படத்தில் pray here.
You have to visit and to pray here. Yeah,
Yes. So Musa Nabi came there.
yes.
Oh, mashallah. So
And then Jericho also, you have to visit.
Jericho also, yes.
And Dead Sea, you have to visit.
Okay, yeah. இது அப்போ மூசா நபி வந்து போன பிரதேசம் தான் இது. அந்த பிரதேசம் நபி மூசா நபி மூசான்ற ஏரியா தான் இந்த பேருக்கு வைக்கப்பட்டிருக்குது. அதோடைய இந்த பாருங்க அவருடைய காட்சிகளை பார்த்தீங்கன்னா இது வந்து வெஸ்ட் பேங்க் ஏரியா.
Security by Israel. Yeah, this is
ஆனால் செக்யூரிட்டி வந்து இஸ்ரேல் தான் கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருக்குது, Israel police எல்லாம்.
yeah, security by police, Israel police and soldiers.
ஆனால் இது வெஸ்ட் பேங்க்குள்ளே தான் வருது.
But this is normally West Bank.
இது Settlement area. இந்த பாருங்க, இதுதான் செட்டில்மெண்ட் ஏரியா சொல்லுவாமே நாங்கள் அடிக்கடி கேள்விப்படும் வெஸ்ட் பேங்க் செட்டில்மெண்ட் ஏரியாண்டு. அந்த area control by Israel.
This is settlement.
Yes brother, settlement, this is settlement.
This is settlement.
இந்த Up the மவுண்டன்ல இருக்குதாங்களே.
Up the mountain. They build the settlement all the time on the top of the mountain.
Yes yes. What's your name brother?
Isa.
Brother ஈசாவோட நாங்கள் பேய்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது இங்கே போர்டர்ல இருந்து அவர் தான் எங்களை இன்ஷா Allah okay கூட்டிக் கொண்டு போய்த்து கொண்டிருக்கிறார்.
This is settlement. You see the settlement?
அவர் காட்டி கொண்டு போகிறார் போகிற வழியில்.
This is the biggest settlement in Jerusalem, the biggest one.
Okay, அது up one, up mountain one.
Ma'ale Adumim. Yes. Yes, it's very big one, huge.
Okay okay okay. அதான் அந்த மலையில இருந்த மிகப்பெரிய செட்டில்மெண்ட் தானாம் அந்த மலையில இருந்த இது வந்து west bank.
This is Ma'ale Adumim. Ma'ale Adumim, near by In Caesarea village.
Okay
Prophet Eliezer.
okay
In Caesarea village.
okay. This one.
The three towers up there, this is Mount Olive at the top.
Okay, Mount Olive.
Yes, this is the first village after the traffic, the checkpoint.
Okay okay.
We will.
இந்த பகுதிகள்,
This is Bedouin here, many Bedouin.
இந்த பகுதிகள், அதாவது
And they start to bother them, to move them from side to side. They don't want them here. And they want to take the land where they stay. You will see it now. They want to push him from here down, because they want to make another village, another city.
அதாவது இந்த நீங்க தூரத்துல
This is not a village, it's a city.
பார்க்குற இந்த settlement இருக்குது வீடுகள், மலைக்கு மேலால, இந்த மலைக்கு மேலால இருக்கிற இந்த வீடுகள் தான் ஆக பெரிய செட்டில்மெண்ட்.
Very long, very big.
வெஸ்ட் பேங்க்லேயே வந்து ஆக பெரிய செட்டில்மெண்ட் தான் நீங்கள் தூரத்தில் பார்க்குற அந்த வீடுகள். இங்கே இருந்து தான் நிறைய பேரை இவங்க விரட்டுறதுக்கான முஸ்தீபுகளை காலங்காலமாகவே எடுத்துக்கொண்டு வராங்க இந்த பகுதியிலிருந்து. இது பலவந்தமாக எடுக்கப்பட்ட காணிகள் உண்மையிலேயே. இது யாருக்கும் சொந்தம், பாலஸ்தீனர்களுக்கு ஆரம்பத்தில் சொந்தமாக இருந்த இந்த நிலங்கள் பலவந்தமாகவே யார்கிட்ட காசு கொடுத்து வாங்காமலே அவர்களை விரட்டி விரட்டி அடித்து பிடுங்கப்பட்ட காணிகளில் ஏற்படுத்தப்பட்ட செட்டில்மெண்ட்டை தான் நீங்கள் இந்த தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த பிரதேசம் வந்து மவுண்ட் ஒலிவ்ன்ற பிரதேசம். இது ஒரு புனித பூமியாக கருதப்படுகின்ற பிரதேசம். பல நபிமார்கள் வந்து சென்றதாக சொல்லப்படுகின்ற பிரதேசம்.
See this one, all Ma'ale Adumim.
இதில் மேலால இருக்கிற இந்த பிரதேசத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இந்த செட்டில்மெண்ட்க்கு எடுக்கப்பட்ட பிறகு.
Caesarea, you see the two towers, this is the mosque. This is the village to the right side.
Okay okay.
The road, this road between the two sides, Arab side and Jewish side.
இசாரியான்ற ஒரு இடமும் இந்த இருக்குது. அசரியான்றது வந்து இங்கால பக்கம், அதாவது வலது கை பக்கம் அரபுகள் வாழுகிற பக்கம், இந்த இடது கை பக்கமாக செட்டில்மெண்ட் நடந்திருக்கிற பகுதி தான் இஸ்ராயல் மக்கள் வாழுகிற பக்கம். இது பலவந்தமாக பிடுங்கப்பட்ட காணிகளிலிருந்து கட்டப்பட்ட வீடுகள். அதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ
They cannot jump through the wall, very high.
இந்த அரபு பகுதியில் வாழ்கின்ற இந்த அரபுகளுக்கு இந்த யூத குடியேற்றவாசிகளின் பக்கம் செல்வதற்கு எந்த அனுமதியும் இல்லை. வாகனங்களில், டாக்ஸிகளில், பஸ்களில் போவதற்கான எந்த அனுமதியும் இல்லை. ஆனால் நடந்து போவதற்கு கூட அந்த ஏரியாவிலே பெர்மிட் வாங்க வேண்டும். இப்படி ஒரு கொடூரமான ஒரு சட்டத்திட்டங்களை போட்டுத்தான் இந்த மக்களை அடக்கி
Yani 4 minutes we will arrive to the checkpoint, okay, 4 minutes.
Okay, இவ்வாறு தான் இப்படி அடக்கி ஆழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் கொஞ்ச நேரத்திலே செக் பாயிண்ட் வந்துவிடும். நான் கேமராவை ஆஃப் பண்ணி விடுவேன். இப்படி ஒரு அராஜக ஆட்சி என்று சொன்னால் அது மிகையாகாது.
Be ready with your passport and visa.
எந்த விதமான சுதந்திரமும் இல்லாமல் இவர்களை அடக்கி ஆழ்ந்து கொண்டு எனது வலது பக்கத்திலே இருக்கக்கூடிய அரபுகளை இடது பக்கத்திலே பலவந்தமாக குடியேறிய இந்த இஸ்ரேலிய மக்கள் பகுதிக்கே வரவிடாமல் இருக்கிறார்கள்.
This is West Bank.
ஆனால் இஸ்ரேலிய மக்கள் நினைத்த இடமெல்லாம் போகலாம். அதே நேரத்திலே இங்குள்ள வெஸ்ட் பேங்க் மக்கள்
You can check from here The checkpoint and then stop.
Okay okay. இங்குள்ள, அதாவது வெஸ்ட் பேங்கில் உள்ளவர்கள் வெஸ்ட் பேங்கில் மட்டும்தான் செல்ல வேண்டும்.
This is the checkpoint, you see?
Okay, இதுதான் வந்து மவுண்ட் ஒலிவ்ன்ற இந்த பகுதி. ஜெருசலம் தொடங்கின உடனேயே இருக்கிற முதலாவது கிராமம் அல்லது ஊர் தான் மவுண்ட் ஒலிவ்ன்ற ஊர். இங்கிருந்து ஜெருசலம் ஆரம்பமாகுது இந்த பகுதியிலிருந்து.
This is Hebrew University.
Hebrew University.
Yes.
இந்த மேலே இருக்கிறது தான் Hebrew University.
Hebrew University in Mount Scopus.
But is it control by Israel or Israel?
This is Mount Scopus. Different. Israel.
Okay okay
Israel, Jewish. This is Mount Scopus, different mountain.
okay
We have the tunnel here, Mount Olive, under the Mount of Olives.
okay. இது மவுண்ட் ஒலிவோட டனல் தான். இது மவுண்ட் ஒலிவ் டனல். இந்த பகுதியில் இடது பக்கமாகத்தான் அல் அக்ஸாட பழைய சிட்டி, ஓல்ட் சிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி இருக்குது. இப்போ நாங்கள் அக்ஸாவை அண்மித்து கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தூரத்துலேயும் வந்து இருக்கிறது வந்து இஸ்ரேலோட கொடி பார்த்தீங்கன்னா பலஸ்தீனில் இருக்கக்கூடிய.
We pay too much tax. Too much tax we pay. They charge us too much tax. Everything is expensive. They want to push us to go outside the village. Yes. Pushing us. But we, God say, يعني جاهدوا بأموالكم ثم بأنفسكم. After that yourself. First of all your money. In both sides.
இந்த பகுதி தான் ஆக்கியூபைட் பலஸ்தைன் என்று சொல்கிற இந்த ஏரியா இருக்குது, ஜெருசலம். இந்த பகுதியில் நாங்கள் இப்போ இருக்கிறோம். அதை கடந்து போய்த்து கொண்டிருக்கிறோம். இங்கே உள்ள மக்கள் உண்மையிலேயே பாவம். உலகத்தில் எங்குமில்லாதவாறு இன்னொரு சிறிய நாட்டினால் ஆக்கிரமிக்கப்பட்டு அந்த ஆக்கிரமிப்பாளர்களால் தினம் தினம் அவர்கள் அதாவது மனவேதனைக்குள்ளாக்கப்பட்ட நிலைமையில் அவர்களுக்கு எந்த பூரண சுதந்திரங்களும் கொடுக்காமல் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு அவர்களால் நகர முடியாது.
Too much ticket, too much tax, too much يعني even your house, your own house, you pay tax.
அதற்கென பிரத்யேக பாஸ்கள் வேண்டும். இங்குள்ளவர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு கூட விஜயம் செய்ய முடியாத அளவுக்கு அவர்களை ஆக்கி வைத்திருக்கிறார்.
We are under occupied.
ஆக்கியூபைடுன்னு சொல்லுவோமே நாங்கள், அந்த அமைப்பிலே தான் அவர்களை வைத்திருக்கிறார்கள்.
Not easy.
You gave the shelter, but at the end we are looking for the shelter.
But the end, we will, yes, the end, God promised us we will be يعني ولتدخلوا المسجد كما دخلتوه أول مرة. We will go inside the mosque like we waited, we go in to the mosque the first time.
Inshallah, inshallah. We will pray for that, inshallah.
بإذن الله. Yes, بإذن الله.
بإذن الله. بإذن الله.
இன்ஷா அல்லாஹ்.
يعني promise, God promise.
இறைவனுடைய வாக்குறுதி மீண்டும் இன்ஷா அல்லாஹ் பைத்துல் முகத்தஸ் இந்த பலஸ்தீன் முஸ்லிம்களின் பூரண கட்டுப்பாட்டில் வரும் என்பதுதான்.
Very soon بإذن الله will be free.
அந்த நம்பிக்கையோடு தான் இங்குள்ள மக்களின் நாட்கள் நகர்கின்றன என்பதை இந்த சாரதியின் இந்த பேச்சிலிருந்து நாங்களும் உணர்ந்து கொள்கின்றோமே.
Al-Aqsa will be free. God promised. ولتدخلوا المسجد كما دخلتوه أول مرة. This is بسورة الإسراء. نحبة ومنهم من ينتظر وما بدلوا تبديلا. شوف، look from the آية 22 until 27 what he said.
இந்த சகோதரர் சூரத்துல் அஹ்ஸாபினுடைய 22வது வசனத்திலிருந்து 26வது வசனங்களை ஓதிக்காட்டி அந்த வசனங்கள் மீண்டும் பைத்துல் முகத்தஸ் எங்களது கைகளுக்கு வரும் என்ற அந்த நற்செய்தியை இவர் கூறும் பொழுது எவ்வளவு புன்னகையோடு அந்த செய்தியை கூறுகின்றார் என்பதை பாருங்கள். ஆம், பைத்துல் முகத்தஸ் இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் வெற்றி கொள்ளப்படும். அது முஸ்லிம்களின் கைகளுக்கு ஆளுகையின் கீழ் வரும் இன்ஷா அல்லாஹ். அந்த நேரம் வரும் வரைக்கும் நாங்கள் பொறுமையாக இருப்போம். சாரதி சகோதரரை சந்தித்த மாஷா அல்லாஹ் அவர் ரொம்ப உறுதியாக இருக்கிறாரு. சுக செய்திகள் வாழ்க்கை எப்படின்னு கேட்டாலே அவங்களோட பதில் Yes
This is the seven arch, you see? This is the arches over there.
Yeah 7 ஆச்சு.
The view here, there's the buses.
Yeah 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 அவர்கிட்ட கேட்டேன் எப்படி வாழ்க்கை போகிறதுன்றது.
Many buses too.
வாழ்க்கை அது அல்லாஹ் தீர்மானித்த வாழ்க்கை. மரணம் எங்கிருந்தாலும் வரத்தான் செய்யும். அது நீங்கள் அமெரிக்காவில் இருக்கலாம், இங்கிலாந்தில் இருக்கலாம், இந்தியாவில் இருக்கலாம், இலங்கையில் இருக்கலாம், எங்கிருந்தாலும் மரணம் என்பது வந்தே தீரும். அந்த அடிப்படையிலே நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். எங்களுக்குரிய மரணம் எந்த வேளையிலும் வரலாம். எங்களுடைய வாழ்க்கை அதன்படி செல்கிறது என்று மிகவும் உறுதியாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
From the hotel,
இப்படி இவர்களுடைய சுதந்திரங்கள் அடக்கப்பட்டும் இவர்கள் ஒடுக்கப்பட்டவர்களாக வாழ்ந்தாலும் இஸ்லாமிய உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ورابعة العدوية beside.
அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். இதுதான் பலஸ்தைன் மஸ்ஜிதுல் அக்ஸாக்கு பக்கத்தில் இருக்கிறோம். நாங்கள் தங்க போகிற ஹோட்டல் இங்கே தான் இருக்குது. இங்கே இந்த ஒரு 5 minutes walking தான் மஸ்ஜிதுல் அக்ஸாக்கு. மாஷா அல்லாண்டு ரொம்ப சந்தோஷம். மக்கா மதீனாவுக்கு போன மாதிரி ஒரு சந்தோஷம்தான் இந்த பலஸ்தீனுக்கு வர கிடைச்சதுன்றது. இன்ஷா அல்லாஹ் இதனுடைய காட்சிகளை முடிந்த வரையில் நாங்கள் பங்கிடுறோம். முடிஞ்ச வரைக்கும் இருட்டிலையாவது இன்ஷா அல்லாஹ் இந்த காட்சிகளை படம் பிடித்து உங்களோட நாங்கள் பங்கிட்டு கொள்கிறோம். இத்தாலியிலேயே வாய்ஸ் போயிட்டுது. இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் சைன் லாங்குவேஜில் சரி நல்ல ஒரு வீடியோஸ்களை உங்களோட எடுத்து ஷேர் பண்ணுறது தான் உங்களோட நோக்கம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்தும் வாங்க எங்களோட பயணிப்போம்.